காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 32. திதிக்ஷை. உபரதிக்கு அடுத்தாற்போல் திதிக்ஷை. திதிக்ஷை என்றால் சகிப்புத்தன்மை, பொறுமை, பொறையுடைமை என்று திருக்குறளில் சொல்லியிருப்பது. அடுத்தாற்போல் என்றால் உபரதியில் சித்தி பெற்றதற்கு அப்புறம் திதிக்ஷை என்று அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. பல தடவை சொன்னதை worth any number of repetition என்கிறார்களே, அப்படி எத்தனை தடவை சொன்னாலும் தகும் விஷயத்தை மறுபடி சொல்கிறேன். ஆத்ம ஞானத்தை சாதித்து கொள்ள அநேகம் பண்ண வேண்டியிருக்கிறது, விவேகம் பெற வேண்டியிருக்கிறது, வைராக்கியம் பெற வேண்டியிருக்கிறது, இந்திரிய நிகிரகம் மனோ நிகிரகம் பண்ண வேண்டியிருக்கிறது. அப்படி பண்ணி மனசு எல்லாவற்றிலிருந்தும் கழன்று பட்ட கட்டை மாதிரி உபரதியில் ஆகுமாறு செய்ய வேண்டியிருக்கிறது. இன்னும் பலவும் பண்ண வேண்டியிருக்கிறதென்றால் இவற்றில் ஒன்றை ஆரம்பித்து பூர்ணமாக அதை முடித்துவிட்டு அப்புறம் இன்னொன்றை ஆரம்பித்து முடிப்பது, அப்புறம் இப்படியே அடுத்து அடுத்து சொன்னவைகளை பண்ணுவது என்று நினைத்து கொண்டு விடக்கூடாது. போலீஸ் உத்தியோகத்திற்கு இன்னின்ன யோகியதாம்சம், இவ்வளவு வயசாய் இருக்க வேண்டும், இன்ன படித்திருக்க வேண்டும், இவ்வளவு ஹைட் இருக்கணும், வெயிட் இருக்கணும், ரிசர்வேஷன் கொள்கைப்படி இன்ன ஜாதியாய் இருக்கணும், இப்படிப்பட்ட நடத்தை இருக்க வேண்டும் என்று யோகியதாம்சங்கள் வைத்தால் அவற்றில் ஒன்று ஆன அப்புறம் இன்னொன்று என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வார்களா? அந்த வயசு லிமிட்டை முதலில் பூர்த்தி பண்ணணும். அத்தனை வயசான அப்புறம் படிக்க ஆரம்பித்து படிப்பு குவாலிஃபிகேஷனை பூர்த்தி பண்ணணும். படித்து முடித்த அப்புறம் குறிப்பிட்ட ஹைட்டுக்கு உசரணும், வெயிட் போடணும், அப்புறம் அந்த ஜாதி ஆகணும், அதற்கப்புறம் அந்த மாதிரியான நடத்தையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு அந்த மாதிரி தான். நித்யா நித்திய வஸ்து விவேகத்திலிருந்து முமுக்ஷுத்வம் வரையில் உள்ள யோகியதா அம்சங்களை ஒன்றுக்கப்புறம்தான் இன்னொன்று வருகிறதென்று நினைப்பதும் பல குவாலிஃபிகேஷன்கள் தேவையாயிருப்பதால் அவை அத்தனையையும் சாதனா அங்கங்களாக ஆச்சாரியால் சொன்னார். கூடிய மட்டும், கூடிய மட்டும்தான், முழுக்க இல்லை. எந்த ஆர்டரில் அபிவிருத்தி கிரமமோ அந்த ஆர்டரில் நித்யா நித்திய வஸ்து விவேகத்தில் ஆரம்பித்து முமுக்ஷுத்வம் என்று கொண்டு போய் முடித்திருக்கிறார். ஆனால் அந்த ஆரம்பத்திலேயே முமுக்ஷுத்வம் உள்பட எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பியாசம் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஒவ்வொன்றும் தூக்கலாக அப்பியசிக்கப்படும் கட்டத்திலும் அந்த ஒன்றோடேயே அந்த ஒன்றுக்குள்ளேயே என்று கூட சொல்லலாம். பாக்கி அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சம் வரத்தான் செய்யும். இன்னொன்றும் சொல்ல வேண்டும். விவேகம் வைராக்கியம் சமம் என்று இப்படி பல அங்கம் சொன்னதில் எந்த ஒன்றிலுமே ஒருத்தன் கடைசியான சாட்சாத்காரம் அடையும் வரையில் பூர்ண சித்தி அடைந்ததாகவும் இருக்காது. ஒவ்வொன்றிலும் கொஞ்சம் பாக்கி சாக்கு பூர்ணத்துவத்துக்கு ஒரு படி கீழே இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இவற்றில் எந்த ஒன்றிலாவது பூர்ண சித்தி என்றாலே அது கையோடு கையாக மற்றதுகளையும் இழுத்து கொண்டு வந்து அதுகளும் சித்திக்கும்படி பண்ணி சடேர் என்று கடைசியான சாட்சாத்கார சித்திக்கே ஏற்றிவிடும்.
சாதனை அத்தனையும் பண்ணுவது மனசு பரிபூர்ணமாக சுத்தமாகி அப்படியே அழிவுபட்டு போவதற்காகத்தான். மனசு அழிபட்டு போவதென்றால் ஆசை, விஷய வாசனை அழிபடுவதுதான். சாதனையின் முடிவு நிலையில்தான் இப்படி ஆசைகளும் விஷய வாசனைகளும் அடியோடு அழிந்து போய் உடனேயே சாட்சாத்காரம் ஏற்படும் என்று இப்போது நான் சொன்னதும் கூட சரியில்லை. சாட்சாத்காரம் ஏற்பட்டால்தான் உடனே விஷய ருசிகள் அடியோடு அழியும். அதாவது சாட்சாத்காரம்தான் முதலில், அப்புறம் அப்புறம் என்றால் ரொம்ப காலத்திற்கு அப்புறம் இல்லாமல் உடனேயே, ஆனாலும் சாட்சாத்காரத்திற்கு பிறகுதான் விஷய ருச்சி பூர்ணமாக நசிப்பது. கீதா வாக்கியம் இப்படித்தான் ஸ்பஷ்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு இந்திரியத்திற்கும் ஆகாரமாக இருக்கப்பட்ட விஷயங்களை அவற்றுக்கு கொடுக்காமல் ஒருத்தன் இருந்துவிட்டால் அந்த பழக்கத்தால் விஷயங்கள் அவனை விட்டு போய்விடும். அதாவது ஸ்தூலமாக அவன் அவற்றை அனுபவிப்பது நின்று போய்விடும் என்று தாத்பரியம். ஆனாலும் அனுபோக ரசம் ருச்சி கண்ட பூனை என்ற மாதிரி அவன் பெற்ற அனுபவ ருச்சி உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கும். இது எப்போது விலகும் என்றால் பரம்பொருளை இவன் எப்போது தரிசிக்கிறானோ அப்போது, அதாவது ஆத்மாவை எப்போது சாட்சாத்கரிக்கிறானோ அப்போதுதான் என்று பகவான் சொல்லியிருக்கிறார். விஷயா வினிவர்த்தனே நிராஹரஸ்ய தேகின ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. பரம் திருஷ்டுவா பரமனை பார்த்தாலே, பரம தத்துவத்தை அனுபவித்தாலே, ரச அபி நிவர்த்ததே அனுபவ ருச்சியும் நிவர்த்தியாகும். விஷய ருச்சியும் போய் மனஸ் அழிந்தால்தான் பரம தத்துவ அனுபவம் என்று ஒரு பக்கம் சொல்லிவிட்டு, இன்னொரு பக்கம் அந்த அனுபவம் வந்தால்தான் இந்த ருச்சி போகிறதென்றால் பைத்தியம் தெளிஞ்சால் கல்யாணமாகும், கல்யாணமானால் பைத்தியம் தெளியும் என்கிறார் போல அல்லவா இருக்கிறது. இல்லை, ருச்சியை அழித்து மனசை அழித்து ஆத்ம தரிசனம் செய்ய இவனால் முடிந்த பிரயாசை அத்தனையையும் சாதனை என்ற பேரில் இவன் பண்ணி பாடுபடத்தான் வேண்டும். ஆனாலும் முழுக்க அழிக்க பண்ண முடியாது. அப்போதுதான் இவன் முழு முயற்சியும் பண்ணிய நிலையில் ஈஸ்வரன் பரம கருணையோடு இவனுக்கு ஆத்ம அனுபவத்தை கொடுத்து அதனாலேயே ருச்சியையும் ருச்சி காணும் மனசையும் சேர்த்து அழிப்பது. முழுக்க இவன் சாதனையாகவே இருந்துவிட்டால் ஈஸ்வரனின் அனுகிரக சக்திக்கு என்ன பெருமை? ஆகையால் கடைசி வரை இவன் தானாக முழுமை அடையாமல்தான் எல்லா சாதனா அங்கங்களையும் அப்பியசித்தபடி இருக்க வேண்டும் என்று ஆகிறது. மொத்தத்தில் பல சப்ஜெக்டுகளை எப்படி ஒரே சமயத்தில் கையோடு கையாக படித்து கொண்டே போய் கடைசி பரீட்சை வரையில் ஒவ்வொன்றிலும் பாக்கி சாக்கியையும் வைத்துக்கொண்டு பரீட்சையின் போது எல்லாவற்றையும் கம்ப்ளீட் பண்ணி எழுதி ஒவ்வொன்றிலும் பாஸ், எல்லாவற்றிலும் சேர்த்து மொத்தமாகவும் பாஸ் என்று வாங்குகிறோமோ அப்படித்தான் ஆத்ம சாதனையின் பல அங்கங்களை அப்பியாசம் செய்வதும்.
ஒன்றுக்கு அப்புறம் இன்னொன்று மாதிரி சொன்னது ரொம்ப ஆரம்பத்தில் அவை இன்னவென்று பிரித்து காட்டி சரியாக புரிய வைப்பதற்காகத்தான். சங்கீதம் பாலசிக்ஷையில் சரிகம பதனி என்று ஒரு ஸ்வரத்திற்கு அப்புறம் இன்னொன்று என்பதாக வரிசை பண்ணி கொடுத்திருப்பது அந்த ஆரம்ப நிலையில் ஸ்வரஸ்தானங்கள் பிடிபடுவதற்காகத்தான். ஆனால் அசல் பாட்டு ஆலாபனை என்று வரும்போது இந்த வரிசை ஒன்றில்தான் ஸ்வரங்கள் போகணும் என்றில்லாமல் மேல் ஸ்வரங்களும் கீழ் ஸ்வரங்களும் கலந்து கலந்துதானே வருகின்றன. உபரதி என்று மனஸ் எல்லா பிடிப்பையும் விட்டுவிட்டு ஓய்ந்து போய்விட்ட அப்புறம் திதிக்ஷை என்ற பொறுமையை அபியசிக்கணும் என்று நினைத்து கொண்டால் மனஸ்தான் ஏற்கனவே பட்டக்கட்டையாக ஓய்ந்து உட்கார்ந்து விட்டதே, அதற்கப்புறம் பொறுத்து கொள்ள என்ன இருக்கிறது? தூங்குகிறவனிடம் பொறுமையாய் இரு என்று சொல்கிற மாதிரி அல்லவா இருக்கிறது என்ற கேள்வி எழும்பத்தான் செய்யும். அப்புறம் அப்புறம் என்பதையெல்லாம் அதோடு கூட அதோடு கூட பிளஸ் பிளஸ் என்று அர்த்தம் செய்து கொண்டாலே சரியாக வரும். எல்லா சப்ஜெக்டுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து படித்து கொண்டே போக வேண்டும் என்ற உதாரணத்தை மறக்கக்கூடாது. உபரதி பாடத்தை ஓரளவுக்கு நன்றாக படித்து வெற்றி கண்டால் சாதாரணமாக வாழ்க்கையில் ஏற்படுகிற நார்மல் சுக துக்கங்களில் இப்போது நாம் ரொம்பவும் பாதிப்படைவது போல் இல்லாமல் மனஸ் விலகி வெறிச்சென்று இருக்கும். அப்படி இருக்கும்போது நார்மல் என்பதற்கு வித்தியாசமாக அப்நார்மலாகவோ சப்நார்மலாகவோ சுக துக்கங்கள் நேர்ந்தால் அப்போது உபரத நிலையில் தடுமாற்றம் ஏற்பட்டு மனசு பாதிப்புக்கு ஆளாகத்தான் பார்க்கும். இந்த இடத்தை நினைத்துத்தான் திதிக்ஷஸ்வ பொறுத்துக்கொள் என்று ஆச்சாரியால் அவருக்கு முன்னேயே உபனிஷத் ரிஷி வைத்தார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். திதிஷஸ்வ என்பது பகவான் வாக்கு. கீதோபதேச ஆரம்பத்திலேயே அர்ஜுனனை கூப்பிட்டு திதிக்ஷஸ்வ பாரத, பொறுத்துக்கோப்பா என்று இருக்கிறார். சீதோஷ்ணம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். அது வாஸ்தவத்தில் சீதம் உஷ்ணம் என்ற இரண்டு வார்த்தை சேர்ந்தது. சீதம் குளிர், உஷ்ணம் சூடு. இது ஒரு இரட்டை துவந்தம், பேர் என்பது எதிரெதிராக உள்ள ஜோடி. இதே மாதிரி சுகதுக்கம், சீதோஷ்ணங்களை பொறுத்துக்கொள், சுகதுக்கங்களை பொறுத்துக்கொள் என்று பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். கீதையில் அங்கங்கே இப்படி இன்னும் அநேக துவந்தங்களை சொல்கிறார். நீ அவற்றை கடந்த துவந்த்வாதீதனாக இரு. காரியம் சித்தியானாலும் சரி, ஆகாவிட்டாலும் சரி, சித்தி அசித்திகள் இரண்டிலும் சமமாய் இரு என்கிறார். சமமாய் இருப்பது என்றாலும் பொறுத்து கொள்வது என்றே அர்த்தம். இந்த சித்தி அசித்தி ஜோடியை கடைசி அத்தியாயத்திலும் சொல்கிறார். சித்தி அசித்தி என்பது வெற்றி தோல்வியைத்தான்.
சித்திய சித்யோர் நிர்விகார கர்த்தா சாத்வீக உச்சியதே. வெற்றி தோல்விகளில் மாறுபாடு அடையாமல் இருக்கும் ஜீவனையே சாத்விகன் என்பது என்கிறார். ஆரம்பத்தில் சொன்ன சீதோஷ்ண சுக துக்கங்களை தியான யோகம் உபதேசிக்கும் போதும் சொல்லி கூட மானபமானயோ என்று மான அவமானம் என்ற இன்னொரு ஜோடியையும் சேர்க்கிறார். பல இடங்களில் சுப அசுப எதிரெதிர் ஜோடியை சொல்லியிருக்கிறார். புண்ணிய பாபங்களையே சுப அசுபம் என்பது. பிரியம் அப்பிரியம், இஷ்டம் அனிஷ்டம், லாபம் அலாபம், ஜெயம் அபஜயம் என்று பல ஜோடிகளை அங்கங்கே சொல்லி இவை எல்லாவற்றிலும் சமமாய் இருக்க வேண்டும் என்கிறார். இவற்றில் இப்போது கெட்டதாக தோன்றுவதை பொறுத்து பொறுத்து பழகி அப்புறம் அவற்றிடம் அசட்டையாக உதாசீனமாக ஆகிவிட வேண்டும். கடுங்குளிர், கடும் உஷ்ணம், துக்கம், அவமானம், அசுபம், அப்பிரியம், அபஜயம் ஆகியவற்றில் இப்பேற்பட்ட திதிக்ஷையை அபியசிக்க வேண்டும். இப்போது நல்லதாக தோன்றும் ஹித உஷ்ணம், ஹித சீதம், சுகம், மரியாதை, சுபம், பிரியம், ஜெயம் எல்லாவற்றிலும் தான் திதிக்ஷை வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டையும் சேர்த்து சேர்த்து பகவான் சொல்ல மாட்டார். இரண்டிலும் ஒரே மாதிரி பாவம் சமமாய் இருக்க வேண்டும் என்றால் இரண்டையும் சட்டை பண்ணாமல் உதாசீனமாய் இருக்க வேண்டும் என்று அர்த்தம். கெட்டதை சகித்து கொள்வது, பொறுத்து கொள்வது என்றால் புரிகிறது. காரியத்தில் பண்ண முடியாவிட்டாலும் அர்த்தம் புரிகிறது. நல்லதை சகித்து கொள்வதென்றால் என்னவென்று புரியவில்லை. கேட்டால் வேடிக்கையாக கூட இருக்கிறது. ஆனால் சாதனையில் ஓரளவுக்கு ஜெயித்தால் புரியும். நல்லதென்று தோன்றுவதெல்லாம் கூட வேண்டாமே என்று தோன்றும். ஒரு மந்த மாருதம் வீசுகிறது, உடம்புக்கு ஹிதமாய் இருக்கிறது என்றால் எதற்காக இப்படி ஒரு சரீர சௌக்கியம் தெரிய வேண்டும்? மந்த மாருதமோ சண்ட மாருதமோ இரண்டும் பொருட்டில்லை என்றுதானே இருக்க வேண்டும். எப்படி இருக்கிறதோ அப்படி இருந்துவிட்டு போகட்டும் என்று நாம் பழக்கிக் கொள்கிற போது எதற்காக இப்படி மந்த மாருதம் என்று ஒன்று வீசி அதில் சௌக்கியம் இருக்கிறது என்று தனியாக பிரித்து காட்டி அதை நாம் சட்டை பண்ணி சந்தோஷப்படும்படி இருக்க வேண்டும் என்று தோன்றும். இப்படியே பணம் காசு வந்தால், மனுஷர்கள் ரொம்பவும் பிரியத்தை காட்டுபவர்களாக வந்தால் தரித்திரமேதான் இருந்துவிட்டு போகட்டுமே, அப்பிரியமாக கரித்து கொட்டுபவர்களாகவே தான் ஜனங்கள் இருக்கட்டுமே, நாம் தான் பொறுத்து கொள்ள பழகுகிறோமே, அதிலிருந்து வித்தியாசமாக இப்போது நடப்பானேன், நடந்தால் மறுபடி நல்லது கெட்டது என்று வித்தியாச எண்ணங்களும் ஏற்படத்தானே இடம் கொடுத்து போகிறது என்று தோன்றும். அதாவது கெட்டது வேண்டாம் என்று இப்போது தோன்றுகிற மாதிரி சாதனையில் ஓரளவுக்கு முன்னேறிய அப்புறம் இப்போது நாம் நல்லது என்று நினைப்பதும் வேண்டாமே என்று தோன்றும். நடக்கிறபடி நடக்கட்டும் என்று வேண்டாததை சகித்து கொள்வதுதானே திதிக்ஷை. நல்லது என்று ஒன்று வேண்டாம் என்று தோன்றும் நிலையில் அந்த வேண்டாம் எண்ணத்தை போக்கிக் கொண்டு அதையும் சட்டை பண்ணாமல் இருப்பதுதான் நல்லதை சகித்து கொள்வது.
நல்லதில் திதிக்ஷை புரிகிறதல்லவா? நல்லது கெட்டது என்று வித்தியாசம் பார்க்காமல் எது நடந்தாலும் அதில் கருத்து செலுத்தாமல் விலகி இருக்கலாம் என்று நாம் நினைத்தாலும் நம்முடைய பூர்வ கர்மாவுக்காக நல்லதுகள் பிடிவாதமாக நடக்கலாம். எதிர்பார்க்காமல் பணம் வந்து கொட்டலாம். பிரியமாக பந்துமித்திரர்கள் வந்து சேரலாம். இப்படி இன்னும் அநேகம் நடக்கலாம். அப்போது இதெல்லாம் வேண்டாமே. இப்படி அனுகூலமான விஷயங்களாக இல்லாமல் பிரதிகூல நிலைமையில் இருந்தும் நாம் மனசை சந்தோஷமாக திருப்தியாக வைத்து கொண்டால்தானே ஸ்லாக்கியமாயிருக்கும். அதோடு நல்லதாக தோன்றுகிறவை நம்மை மாயையில் இழுக்கிறவை தானே. அதனால் இவை வேண்டியதில்லை என்று நினைக்காமல் நல்லதையும் பொறுத்து கொள்ள, நல்லதிலும் திதிக்ஷையை காட்ட இடம் இருக்கிறது என்று புரிகிறதா? திதிக்ஷையை சர்வ துக்கானாம் சகனம், எல்லா துக்கங்களையும் சகித்து கொள்வது என்று ஆச்சாரியால் விவேக சூடாமணி அபரோக்ஷ அனுபூதி இரண்டிலும் ஒரே போல டிஃபைன் செய்திருக்கிறார். அதனால் அது நமக்கு துக்கமாக தோன்றுவதை சகித்து கொள்வதாக மட்டுமே ஆகும். சுகத்தையும் சட்டை பண்ணாமல் இருப்பதை குறிக்காது என்று நினைத்துவிடக்கூடாது. தற்போது நாம் சுகம் என்று நினைப்பதில் வாஸ்தவத்தில் சுகமில்லை. ஞானம் ஒன்றுதான் சுகம். அத்வைத ஞானம் ஒன்றில் விளைவதுதான் சுகம். துவைத லோக அனுபவம் அத்தனையுமே அந்த ஞானத்திற்கு மாறானதால் துக்கம்தான். இதிலே நமக்கு இப்போதே துக்கமாக தெரிவதாவது நம்மை ஞான பக்கம் போகச் செய்யும். சுக அனுபவமோ இன்னும் நன்றாக உலகத்தோடையேதான் கட்டி போடும். ஆகையால் அந்த சுகத்தை சுகமாக நினைக்காத, அதாவது அதுவும் துக்கமே என்று நினைக்கிற மனப்பான்மை வரவேண்டும். அதற்கும் அப்புறம் தற்போது துக்கம் என்று நினைப்பதை சகித்து கொள்வதைப் போலவே சுகம் எனப்படும் துக்கத்தையும் அது பாட்டு நடந்துவிட்டு போகட்டும், அதனால் நாம் பாதிக்கப்படக்கூடாது என்று அசட்டை மனப்பான்மையால் சகித்து கொள்ள வேண்டும். அந்த ஸ்டேஜில் தற்போதைய சுகமும் துக்கமாகி விடுவதால் தான் ஆச்சாரியால் துக்கானாம் சகனம் என்று மாத்திரம் சொன்னது. நம்முடைய ஸ்டேஜில் சுக துக்கம் என்ற இரட்டையை துவந்தவம் என்பதை ஒரு போல சகித்து கொள்வதே திதிக்ஷை என்பதுதான் கீதாதி சாஸ்திரங்களில் இருந்து பெறப்படும் உண்மை. அதாவது சுகத்தை நல்லதாக தோன்றுவதையும் போயிட்டு போறது என்று பொறுத்து கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் நன்றாக பக்குவப்பட்ட அப்புறம் அதற்கு முன் ஸ்டேஜிலேயும் கீழ்நிலையிலும் இன்னொரு விதத்தில் நல்லதில் திதிக்ஷையை அபியசிக்க வேண்டும். அது என்னவென்றால், நல்லது என்பது நடக்கும்போது ஆனந்தத்தில் நம் மனஸ் பொங்குகிறது. அதுவும் மனக்கொந்தளிப்பு தானே. கெட்டதிலும் துக்கத்திலும் ஒரு விதமாக மனசு கொந்தளித்து சமநிலை கெடுகிறது என்றால் நல்லதில் சுகத்திலும்தான் இன்னொரு தினுசில் சாந்தமாய் அடங்கி இல்லாமல் கூத்தாடுகிறது. இதுவும் கூடாது. மனஸ் ஆட்டமே இல்லாமல் ஆனால்தான் ஆத்ம தரிசனம் கிடைக்கும். ஆகையால் நல்லது என்பதில் ஏற்படும் சந்தோஷமான கொந்தளிப்பையும் அடக்க வேண்டும். இதுவும் ஒரு விதத்தில் பொறுத்து கொள்வது. பொறுத்து கொள்வது என்பதை தாங்கிக் கொள்வது என்றும் சொல்கிறோம். இங்கிலீஷிலும் ஃபார்பேரன்ஸ் என்கிறார்கள். பாரத்தை பாரமாக நினைக்காவிட்டால் தாங்கிக் கொள்ள முடிகிறது என்று அர்த்தம். பாரம் வைக்காத போது தராசு முள் சமநிலையில் இருக்கிறது. தராசின் இரண்டு தட்டில் ஒன்று நல்லது மற்றது கெட்டது என்பது வைத்து கொண்டால் எந்த தட்டில் பாரத்தை வைத்தாலும் தானே முள் அப்படியும் இப்படியும் ஆடிவிட்டு கோணலாக நிற்கிறது. அப்படி கெட்டதுகளால் உண்டாகும் அனுபவம் என்ற பாரம் மாத்திரம் இல்லாமல் நல்லதுகளால் உண்டாகிற உணர்ச்சி பாரமும் தான் மனசை ஆடப்பண்ணி கோணி போக வைக்கிறது. அப்படி ஆடவிடக்கூடாது. நல்லது என்பதன் பாரத்தையும் பாரமாக நினைக்காமல் தாங்கிக் கொள்ள வேண்டும், அதாவது பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் நல்லதிலும் திதிக்ஷை. நல்லது நல்லது என்று இங்கே சொன்னதெல்லாம் ஆத்மாவுக்கு அந்தரங்கமாக நல்லதை அல்ல, லோக வாழ்க்கையில் நல்லதாக தெரிவதைத்தான். அப்படி தெரிந்து இதிலேயே கட்டி போட்டு ஆத்மாவின் பக்கம் போக விடாமல் பண்ணுபவைகளைத்தான். கெட்டது என்பதிலே கூட இல்லாத ஒரு பெரிய கெடுதல் இந்த நல்லதாக தோன்றுகிறவற்றில்தான் இருக்கிறது. என்னவென்றால் நல்லது என்பதில் உண்டாகும் சுகம் நமக்கு பிடித்தமானதாக இருப்பதால் அது மறுபடி மறுபடி கிடைக்க வேண்டும் என்ற அவா பற்று உண்டாகி அது வேறு மனசை சதா அலைக்கழிக்கிறது. அந்த அவாவுக்கு சப்ருகா என்று பெயர். அது ஏற்படாமல் தடுப்பதும் திதிக்ஷையின் பொறுத்து கொள்வதில் சேர்ந்ததுதான். துக்கேஷு அனுத்விக்னமனா சுகேஷு விகத சப்ருக என்று சொன்னபடி துக்கம் ஏற்பட்டால் மனஸ் தவிக்காமலும் சுகங்கள் ஏற்படும் போது சப்ருகா உண்டாகாமலும் இருப்பதே திதிக்ஷை. சுக துக்கம் முதலிய எல்லா துவந்த அனுபவங்களிலிருந்தும் விடுபட உதவுவது திதிக்ஷை. துவந்த்வம் போவது என்றால் துவைதம் போவது, அதாவது அத்வைதம். துவந்த்வம் போனால் சம்சார பந்தமே போய் மோட்சத்திற்கு வழி திறக்கிறது. நிர்த்வந்த்வோ ஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்சியதே. துவந்த்வம் போனவன் பந்தத்திலிருந்து சுலபமாக விடுபட்டு விடுகிறான் என்று பகவான் பரம லட்சியத்தையே திதிக்ஷையில் முடிவான பலனாக காட்டியிருக்கிறார். உபனிஷத் பாஷ்யத்தில் திதிக்ஷையுடன் கூடியவனான திதிஷு பற்றி இதை கன்ஃபார்ம் பண்ணுவதாக திதிக்ஷு துவந்த்வ சகிஷ்ணு, எதிரெதிரான இரட்டைகளை சகித்து கொள்பவன் திதிஷு என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இரட்டை போனால் ஒற்றைதானே, ஒற்றை என்பது ஏக ஆத்மாதானே. நேராக துக்கமாக தோன்றுவதோ அல்லது சுகம் மாதிரி தோன்றி உண்மையில் துக்கமாக இருப்பதோ எதுவானாலும் அதனால் சிந்தைப்படக்கூடாது, அதாவது விசாரப்படக்கூடாது, புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது. இந்த துக்க சுகங்கள் நேராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்று எதிர் உபாயங்களை தேடவும் கூடாது. பேசாமல் சகித்து கொண்டிருக்க வேண்டும். இதுவே ஆச்சாரியால் உபதேசம்.
சகனம் சர்வ துக்கானாம் அப்ரதீகார பூர்வகம் சிந்தா விலாபரஹிதம் சா திதிக்ஷா நிகத்யதே. அப்ரதீகார பூர்வகம் மாற்று உபாயம் தேடக்கூடாது. பிரதீகாரம் என்றால் மாற்று நடவடிக்கை. துக்கத்தை சுகத்தையும் அதிலேயே சேர்த்தாயிற்று. துக்கத்தை மாற்றுவதற்கு எதிர் நடவடிக்கை நினைக்கக்கூடாது. அது பாட்டுக்கு நடந்துவிட்டு போகட்டும் என்று அலட்சியமாக விட்டுவிட வேண்டும். சிந்தா விலாப ரஹிதம் சிந்தை கவலை கூடாது, பிரலாபிக்க கூடாது, அழப்படாது. இவ்விதத்தில் சர்வ துக்கானாம் சகனம் எல்லா துக்கங்களையும் பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் திதிக்ஷை என்று சொல்லப்படுவது. சா திதிக்ஷா நிகத்யதே அதுதான் திதிக்ஷை என்று ஆச்சாரியால் சொல்லாமல் அவள்தான் திதிக்ஷை என்று பெண்பாலில் சொல்லியிருக்கிறார். திதிக்ஷா என்பது பெண்பால் வார்த்தை. நித்யா நித்ய வஸ்து விவேகத்தை சொல்லும்போது சோயம் நித்யா நித்ய வஸ்து விவேக அவன் சோ அயம் ச அயம் என்று ஆண்பாலில் சொன்னார். விவேக என்ற வார்த்தை ஆண்பாலாகவே இருக்கிறது. சாதாரணமாக ஒன்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது புருஷ குணமாகவே சொல்லப்படுவதால் அப்படி வைக்கப்பட்டிருக்கிறதோ என்னவோ. ஸ்திரீகளுக்கு சபல புத்தி அதிகம், ஆய்ந்து ஓய்ந்து பார்க்க மாட்டார்கள். பின்னாடி பெண் புத்தி பின் புத்தி என்று வருத்தப்படுவார்கள் என்று சொல்வது வழக்கம். நடைமுறை எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு எண்ணமும் வசனமும் பொதுவாக இருந்து வருவதால் அப்படி விவேகத்தை ஆண்பாலாக வைத்திருக்கலாம். வைராக்கியத்தை வைராக்கிய என்று ஆண்பாலில் சொல்லாமல் வைராக்கியம் என்று ஒன்றன் பாலாக நியூட்ரல் ஜெண்டராக ஆண் பெண் என்றில்லாத ஜடமாக சொல்வது. இது எடுப்பாக தெரியும்படி ஸ்லோகத்தை ஆரம்பிக்கும் போதே தத் வைராக்கியம் அது வைராக்கியம் என்று ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். வைராக்கியத்தில் மனஸ் மரத்து மரமாக ஜடமாக போய்விடணும் என்று காட்டுவதாக தோன்றுகிறது. விவேகத்தில் சீர்தூக்கி பார்க்கும் காரியம் நிறைய இருக்கிறது. அதன் விளைவாக ஆசை இல்லாமல் பட்டக்கட்டை மாதிரி இருக்கும் மனநிலைமையே வைராக்கியத்தில் முக்கியமாக இருக்கிறதே தவிர காரியம் அதிகமாக இல்லை. நிறைய காரியம் பண்ணுவதற்கு பௌருஷம் ஆண்மை தேவைப்படுவதால் ச அவன் என்று ஆண்பாலில் ஸ்பஷ்டமாக குறிப்பிட்டார். காரியமில்லாமல் கட்டை மாதிரி இருப்பதை தத் அது என்றார். சமம் தமம் என்ற வார்த்தைகள் சம தம என்று ஆண்பாலில் இருக்கின்றன. அடக்குவது என்பதுதான் இரண்டிற்கும் நேர் அர்த்தம் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கேற்றாற் போல அந்த வார்த்தைகளும் ஆண்பாலாக இருக்கின்றன. சமம் இன்னது என்று சொன்ன பின் இதுவே மனச சம உச்சியத்தே மனத்தின் சமம் எனப்படுகிறது என்று முடித்திருக்கிறார்.
சமுச்சியதே சமம் உச்சியதே என்று இருந்திருந்தால்தான் சமம் என்பது நியூட்ரலாகும். சம உச்சியதே என்பதால் சம சமன் என்று ஆண்பால் தான் ஆகிறது. ஆனாலும் விவேகத்தை சொல்லும்போது ஸ்பஷ்டமாக ச அவன் என்று போட்டது போல் இங்கே போடவில்லை. இங்கே சமத்தை வெறுமே மனவடக்கம் என்று டிஃபைன் பண்ணாமல் தன்னுடைய லட்சியத்தில் அடங்கியுள்ள நிலை ஸ்வலட்சியே நியத அவஸ்தா என்று இருக்கிறார். சிந்தனை ஓட்டத்தை மனஸ் அடக்கும் ஆண்மை வாய்ந்த காரியத்துக்கு அப்புறம் லட்சியமான ஆத்மாவில் அடங்கியிருக்கும் அமைதி நிலைமையை சொல்கிறார். அதனால் ரொம்பவும் பௌருஷத்தை காட்டும் பிரயோகம் வேண்டாம் என்று அவன் போடவில்லை போலிருக்கிறது. ஆனால் தமத்தை சொல்கிற போதோ ச தம பரிகீர்த்தித, அவன் தமன் என போற்றப்படுகிறான் என்று அழுத்தமாக ஆண்பால் பிரயோகம் பண்ணியிருக்கிறார். இந்திரியங்கள் அறுத்து கொண்டு ஓடும்போது இழுத்து பிடித்து அடக்குவதற்கு நிரம்ப ஆண்மை வேண்டும் தானே. உபரதி என்பது பெண்பால். செயல் துடிப்பு ஆண்மை என்றால் ஒரு செயலும் இல்லாமல் ஓய்ந்து போய் சும்மா இருப்பது பெண்பாலாகத்தானே இருக்க வேண்டும். அதனால் உபரதி உத்தமா, உபரதி உத்தமா, உத்தமியான உபரதி என்று சொல்லியிருக்கிறார். உத்தம என்று சொன்னால்தான் உத்தமன் ஆண்பால், உத்தமா என்றால் உத்தமி என்றே அர்த்தம். அப்புறம் அடுத்த திதிக்ஷாவை சா அவள் என்று ஸ்பஷ்டமாக போட்டு பெண்பாலாக தெரிவித்திருக்கிறார். பொறுத்து கொள்வது பெண்களின் தாய்க்குலம் என்பதன் தனி சிறப்பு. பொறுமைக்கு பூமாதேவி என்று ஸ்திரீ தேவதையைத்தானே சொல்கிறோம்.